இந்த போன்ல எஸ்டிடி இஷ்டத்துக்கு போட்டு பேசினா பில்லை எவன் கட்டுறதுன்னு.
ஏன் நீங்க தான்?
ஓஹோ, இழிச்ச வாயன்னு சொல்றாளா? இது பாருங்க, அலமேலு ஒரு ருக்கும் எங்க போயிருக்காரு உங்ககிட்ட சொல்லாம மறைச்சதே அவ கூட நீங்க பேசக்கூடாதுன்னு தான். அதை எப்படியோ கண்டுபிடிச்சு அவ கூட எஸ்டிடி போட்டு பேசியிருக்கள். அதுவும் உங்க புள்ளையோட மாப்பிள்ளைய பத்தி பேசியிருக்கள். இந்த மாதிரி சில்லறத்தனமான வேலையெல்லாம் இத்தோட நிறுத்திங்க. மறுபடியும் இந்த ஆத்துலேருந்து ஃபோன் பண்ணதா தெரிஞ்சுது மாமியார்னு கூட பார்க்க மாட்டேன், தொலைச்சு போடுவான் தொலைச்சு. போய் உன் மாமியார் கிட்ட சொல்லி வையும், இல்லை அவளையும் ஆட்சிண்டு இந்த நிமிஷமே இந்த இடத்த விட்டு காலி பண்ணும்.
மாப்பிள, எனக்கு எதுவுமே தெரியாது. என்ன போக சொன்னேன்னா இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போயிடுறேன். இந்த கோவேரி கழுதை இங்கேயே இருக்கட்டும். I have no objection.
ம் முதல்ல இந்த ஃபோனுக்கு ஒரு பூட்டு போடணும். இல்லைன்னா இந்த மாதிரி திருட்டு காலுக்கெல்லாம் நான் தண்டம் அழ வேண்டியிருக்கும்.
ஏன்னா மாப்பிள்ளை கிட்ட இப்படி பயந்து சாகிறேன்? அவருக்கு முன்னாடி என்ன கழுத கழுதான்னு வயிறேல. இவ்வளவு தூரம் ஆனதுக்கப்புறம் இனிமே ஒரு நிமிஷம் கூட நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்.
அசடு அசடு, மாப்பிள்ளைக்கு பயந்த மாதிரி சும்மா ஒரு ஆக்ட் கொடுத்தேன்டி. சும்மா சும்மா யா, இதை விட்டுட்டு நான் உனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி அவர்கிட்ட பேசுறேன்னு வச்சுக்கோ, நம்ம ரெண்டு பேர் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவார்.
சும்மாவா?
அப்புறம் நம்ம பிளான் பண்ண மாதிரி நம்ம பேரம்பேத்தி கல்யாணத்தை பார்க்கவே முடியாது. சத்தியத்துக்கு இப்படி தாண்டி சோதனைகள்லாம் வரும். அந்த சோதனைகளையும் மீறி நாம் ஜெயிச்சு காட்டணும். அப்படி நாம ஜெயிக்கணும்னா நீ இந்த ஆத்துல இருந்தே ஆகணும். ஓகேயா
டபுள் ஓகே. மாப்பிள்ளை தானே கோச்சிண்டா, பரவாயில்லண்ணா, பரவாயில்ல.
லக்ஷ்மி?
எல்லாம் பேரம் பேத்திக்காக தான்ண்ணா.
இப்போதான்ப்பா ஷாம் மேலே முழு நம்பிக்கை வந்திருக்கு. ஒரு விதத்தில் ஆர்த்தி ஆற்ற விட்டு போனதும் நல்லது தான். இல்லைன்னா ஷாம் ஸ்வீட் கடையிலேயே முடங்கியிருப்பான்.
இவனை நம்பி எப்படி பேங்க்ல லோன் கொடுத்த? அதான்டா எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
அது வேற ஒன்றும் இல்லைப்பா, அந்த பேங்க் மேனேஜருக்கு இவன் எதேச்சே ஏதோ ஹெல்ப் பண்ணியிருக்கான். அதில் அவர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டார். சரி, லோன் கேட்க அவர்கிட்ட போகும்போது செக்யூரிட்டிக்கு யாராவது கையெழுத்து போடணும்னு சொல்லியிருக்கார். இந்த விஷயம் கேள்விப்பட்டு நான் போய் சைன் போட்டேன், கிளிக் ஆகிடுது.
கண்ணா, இப்போ தாண்டா மனசுக்கு நிம்மதியா இருக்கு. நீ அப்பப்போ அவனை கூப்பிட்டு வச்சு புத்திமதி சொல்லு. சின்ன பையன்தான், ப்ராப்பராக கைட் பண்ணால் கண்டிப்பாக முன்னேறி வந்துடுவான்.
ம் நீங்க தான் மெச்சுக்கணும். பெத்தவளை எதிர்த்த புள்ள வாழ்ந்ததா சரித்திரமே இல்ல. பொண்டாட்டி பிரியத்துல தடாலடியா ஏதோ செஞ்சுட்டு இருக்கான். இதெல்லாம் நிலைக்குமா என்ன? நீங்க வேணா பாருங்கோ, பண்ணின பிசினஸும் போயிடுத்து, போட்ட பணமும் போயிடுத்துன்னு கடங்காரனா வந்து நிக்க போறான்.
பத்தோ, என்னடி பேச்சுது? பெத்த பிள்ளை சுயமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறான், பாராட்டி நாலு வார்த்தை சொல்லாம சாபம் கொடுக்குற மாதிரி பேசிட்டு இருக்கியே.
உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுட்டு இருக்க? உன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு எல்லாரும் உன் காலையை சுற்றி சுற்றி வரணும்னு நினைக்கிறியா?
ஆமா, அப்படி நினைக்கிறதுக்கு நான் விக்டோரியா மகாராணி பாருங்கோ.
ஆமாம், நீ செய்கிற காரியம் அப்படித்தான் இருக்கு. கோதை கோவிச்சுன்னு புக்காத்துலேருந்து வந்ததுலேருந்து ஷாம் ஆற்ற விட்டு போன வரைக்கும் அடிக்கிண்டே போகலாம். இந்த ஆற்றுல வர எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணமே நீதாண்டி. நீ ஆரம்பிச்சு வைக்கிற பிரச்சனையினால நானும் கண்ணனும் மண்டையை உடச்சுட்டு இருக்கோம். உன் மனசு கஷ்டப்படுமேன்னு வாயை மூடிண்டு அமைதியாக இருக்கேன். அனாவசியம் என்னை பேச வச்சுடாத.
என்னடா சுந்தரம், என் மாட்டு பொண்ணை வறுத்து எடுக்கிற?
வாங்கோப்பா,
என்ன தாத்தா, இந்த ஆத்துக்கு வழி இன்னும் ஞாபகம் இருக்கா?
என்னடா அது? என் புள்ள, என் மாட்டு பொண்ணு, என் பேர குழந்தைகள் இவ இருக்கிற இடம் தானடா என்னோட வீடு. என் வீட்டுக்கு வழி எனக்கே மறந்து போயிடுமா? நீ சொல்லு பத்மஜா, இந்த சுந்தரம் உன்னை என்ன சொல்றான்?
உங்கள் மாட்டு பொண்ணை நீங்கள் தான் மெச்சிக்கணும். இவளால் என்ன இருக்கு தெரியுமோ? ஷாம் ஆற்ற விட்டு போய் ஃப்ரெண்ட் ஆற்றுல தங்கிட்டு இருக்கான். முன்பின் யோசிக்காமல் இவ எடுக்கிற முடிவுனால ஆத்தையே மொட்டை அடிச்சிருவா போல இருக்கு. ஆற்றை விட்டு ஒருத்தரா வெளியில் போயிட்டே இருக்கா. அடுத்தது யாரோ தெரியல.
டே நிறுத்துற, சும்மா புலம்பிட்டே இருக்காதே. என் மாட்டு பொண்ணு பத்மஜா முன்கோபக்காரி தான், அதை நான் ஒப்புத்துக்கிறேன். ஆனா அவ எதுக்கா கோவப்பட்டா? இந்த குடும்பம் நல்லபடியா முன்னேறணுங்கிறதுக்கு தானே. எதையும் சரியா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கல என்ன, காட்டுற பாசம் கூட தப்பாத்தான் தெரியும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு பெரியவா சொல்லுவா. என் மாட்டு பொண்ணு பத்மஜா குணவதிடா. இப்போ என்னையே எடுத்துக்கோயேன், நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு காரணம் பத்மஜான்னா, நான் இப்போ இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு காரணமும் இவதான். இப்படித்தான் ஆர்த்தியும் திரும்பி வந்துருவோம், ஷியாமும் திரும்பி வந்துருவான். என்ன கொஞ்சம் முந்தி பிந்தி நடக்கும். எல்லாமே நாம ஆசைப்பட்ட காலத்துல நடக்கணும்னா முடியுமா என்ன?
நன்னா புரியும்படியா எடுத்து சொல்லுங்கோ. நான் பெத்ததுகள் தான் என்ன புரிஞ்சுக்கல, இவரும் வர வர என்ன கரிச்சு கொட்டுறார். என்ன புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஆத்துல நீங்க ஒருத்தராவது இருக்கேளே. சரி வாங்கோ, டிஃபன் எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுங்கோ.
நீங்கள்லாம் சாப்பிட்டுருப்பேன், நான் உள்ள போய் கொட்டிட்டு வந்துடுறேன். அடாடா, பத்மஜா கையால சாப்பிட்டு எத்தனை நாளாச்சு, அமிர்தம் மாதிரி இருக்குமே. ஐயோ, அந்த ஆத்து சாப்பாடை சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சுடா. நான் வரேன்ப்பா. அப்பப்பா.
வணக்கம்.
அட வாங்க வாங்க ஜோசிக்காரரே, உள்ள வாங்க.
உட்காருங்க.
உட்காந்துட்டேன்.
உட்காந்துட்டீங்களா? நல்லா உட்காருங்க.
உங்களுக்கு நல்ல sense of humour.
Thank you, thank you very much. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க.
உங்க காலுக்கு என்னாச்சு?
அது ஒரு சின்ன ஆக்சிடென்ட். ஏன் கேட்குறீங்க?
அதில் நீங்க ஊருக்கே ஜோசியம் சொல்றீங்க, உங்க காலுக்கு வர்ற ஆபத்து உங்களுக்கே தெரியலையா?
ஒரு ஜோசியன்னால எப்பவுமே சொந்த ஜாதகத்தை கணிக்க முடியாது.
ஓஹோ, அப்படி ஒரு லாஜிக் இருக்கோ? சரி, என் விஷயத்துக்கு வரேன். சமீப காலமா ஒரு கவலை என் மனசை அரிச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க. உங்களை தான் நம்பியிருக்கேன்.
என்ன கல்யாண விஷயமா?
ஆமாம் சார், கூடிய சீக்கிரம் நிச்சயதார்த்தம்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். திடீர்னு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போய் அதுவும் தள்ளி போகுது. ம் சரி, அதை கூட விடுங்க சார். சௌந்தர்யா என் கூட ஏனோ தானோ தான் சார் பழகுறா. ஒரு அந்யோன்யமே இல்லை சார். கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், ஒத்தே வரமாட்டேங்கிறா சார். எரிச்ச எரிச்சலா வருது. ரோட்ல யாராவது லவ் ஜோடியை பார்த்தா பத்திக்கிட்டு வருது சார். திடீர்னு என்னையும் அறியாம அவங்கள திட்டிடுவேணும்னு பயமா இருக்கு சார். சார் என்ன சார் சிரிக்கிறீங்க? அவ என்ன லவ் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு பிளான் பண்ணுங்க சார்.
சீனு, நான் ஜோசியக்காரன், வசியம் பண்றவன் இல்லை. உங்க லைஃப் எப்படி அமையும்னு என்னால் சொல்ல முடியும். ஆனால் சௌந்தர்யா உங்க வழிக்கு வரணும்னா நீங்கள் தான் ட்ரை பண்ணணும். புரியுதா?
ஆ புரியுது. ஏதாவது ஒரு ஷார்ட்கட்டு, ஒரு கிராஸ் ரூட்டு இருக்கான்னு தான் கேட்டேன். சௌந்தர்யா மனசு பரிபூர்ணமா என் பக்கம் திரும்ப நான் என்ன பண்ணணும் சொல்லிக் கொடுங்க சார்.
சீனு, நான் சௌந்தர்யா பார்த்தேன்.
எங்க
இது ஆஃபீஸ்க்கு வேற ஒரு வேலை விஷயமா போயிருந்தேன், அங்கே பார்த்தேன். அவளை பார்க்கும்போது ஐயோ I'm sorry, அவங்கள பார்க்கும்போது
சார்? அவளை நீங்க அவ என்ன வாடா போடா என்ன வேணாலும் கூப்பிடலாம், ஏன்னா நீங்க பெரியவங்க இல்லையா?
அது நாகரிகமாக இருக்கா சீனு. ஆனால் அவங்கள பார்க்கும்போது ஏதோ ஒரு மன உளைச்சல் இருக்கிற மாதிரி தெரியுது.
என்ன சார் பிரச்சனை?
ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ, அதுக்கு என்ன சார் பண்ணணும்?
தெளிவாக சொல்ல முடியல சீனு. அவங்கள யாரோ பணம் கேட்டு மிரட்டுறாங்கன்னு தோணுது.
ஆ
பட் அவங்க ஏதோ ஒரு பாலிசி எடுத்து வச்சிருக்காங்க. அது சம்பந்தமாக ஏதோ பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறேன். அதை எங்கே வச்சிருக்காங்கன்னு தெரியல. அதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு ஒரு பூஜை பண்ணா இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். மனசு ரிலீவ் ஆயிட்டா சௌந்தர்யா தானா உங்க பக்கம் வந்துடுவாங்க.
அப்படிங்கிறீங்களா சார்? இப்பதான் ஞாபகம் வருது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சௌந்தர்யா என்கிட்ட ஒரு கவரை கொடுத்து இதை பேங்க் லாக்கர்ல வச்சிடுங்கன்னு சொன்னான். நானும் கொண்டு போய் பேங்க் லாக்கர்ல வச்சுட்டேன். என்ன கவர்னு கூட கேட்டேன். அப்புறம் சொல்றேன்னு சொல்லிட்டா. நானும் வற்புறுத்தலை. ஒருவேளை அதான் அந்த பாலிசி கவரா இருக்குமோ?
அப்படிதான் இருக்கும். அந்த கவர் என்கிட்ட கொடுத்தா உங்க பிரச்சனை நான் தீர்த்து வச்சிடுறேன்.
யாருக்கு ஃபோன் பண்ணுறீங்க?
சௌந்தர்யாக்கு தான். அவகிட்ட கேட்டு அந்த கவரை கொடுத்துட்றேன்.
உங்களுக்கு அறிவே இல்லையா? இல்லை, ஏன் இந்த மாதிரி முட்டாள்தனமான காரியம் செய்கிறீங்க? சௌந்தர்யாவுக்கு ஃபோன் பண்ணால் வேண்டாம் தான் சொல்லுவான். அப்புறம் உங்களுக்கு இருக்கிற ஒரு சான்ஸும் போயிடும். பரவாயில்லன்னா பண்ணுங்க, கொடுங்க, நானே பண்ணுறேன்.
சார் என்ன சார் பயமுறுத்துறீங்க? வேண்டாம் சார் வேண்டாம், நான் ஃபோனே பண்ண மாட்டேன். வேணா இந்த ஃபோனை நீங்களே எடுத்துட்டு போயிடுங்க.
அந்த கவரை எடுப்போம், பூஜை பண்ணிட்டு யாருக்கும் தெரியாமல் மறுபடியும் லாக்கரில் வச்சிருவோம். புரியுதா?
Okay sir okay. இந்த பழைய வில்லனுக்கு சொல்ற மாதிரி காதும் காதும் வச்ச மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து காரியத்தை கச்சிதமா முடிச்சிருவோம். ம், நாளைக்கே உங்க கையில அந்த லெட்டரை கொண்டு வந்து கொடுத்துட்றேன். ஓகே
நல்ல காரியத்தை தள்ளி போடக்கூடாது. இப்போவே போய் எடுத்துடலாம்.
அப்படிங்கிறீங்க?
ஆமாம், உடனே போகலாம்.
சரி சார், வாங்க சார் போலாம்.
ம்.
சார் இந்தாங்க சார். சார் நான் கவரை கொடுத்துட்டேன், இனி நீங்க உங்க பவரை காட்டு.
சௌந்தர்யா, உன்னோட அபத்தமான காதலன் உன்னோட வாழ்க்கையவே என்கிட்ட கொடுத்துட்டான். இனிமே நான் தீர்மானிக்கிறபடி தான் நீ நடந்தாகணும்.
சார் என்ன சார் கவர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? என்னமோ புது தமிழ் பட விசிடி மாதிரி. ஆ கண்டுபிடிச்சிட்டேன் சார். நீங்க பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, மனசுக்குள்ள ஏதோ மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, கரெக்ட் தானே
மந்திரம் தான், எல்லாம் மந்திரம். நீங்கள் கிளம்புங்க, நான் இன்னும் ரெண்டு நாள் அந்த கவரை திருப்பி கொடுத்துட்றேன்.
சார்? என் லைஃபையே உங்ககிட்ட கொடுத்துருக்கேன் சார். சார் டூ டேஸ் என்ன சார், வேணா எக்ஸ்ட்ராவா இன்னும் ஒரு நாள் எடுத்துக்கங்க. ஆனா என் சௌந்தர்யா மட்டும் எனக்கு கிடைக்கணும் சார். சார் அது மட்டும் எனக்கு போதும் சார்.
அதான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல.
சார் thank you sir, நான் போயிட்டு வரேன் சார்.
ஆ, பாவம்.
டாக்குமெண்ட்ஸ்லாம் பக்காவாக தான் இருக்குது. இந்த இடத்த நான் கண்டிப்பாக வாங்கிக்கிறேன்.
அப்புறம் உங்களை பற்றி நான் பேப்பரில் படிச்சிருக்கேன்.
சார். அது
தெரியும் சார், பேப்பரில் வர செய்தியெல்லாம் முழுசாக நம்புறவன் நான் இல்லை. நீங்கள் நல்லவங்கன்றது எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்ச வேற ஒரு சோர்ஸ் மூலமாக உங்களை பற்றி விசாரிச்சுட்டு தான் இப்போ நான் உங்களை மீட் பண்ணுறதுக்கே சம்மதிச்சிருக்கேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஜெயிலில் இருந்தாலும் உங்கள் மூலமாக தான் அந்த இடத்த விற்பேன்னு அந்த இடத்தோட ஓனரே பவர் ஆஃப் அட்டர்னி உங்களுக்கு எழுதி கொடுத்துருக்காரு இல்லையா? அப்போ நீங்கள் தப்பானவங்க இல்லைன்னு அவர் நம்பியிருக்காரு தானே?
சார், அந்த நம்பிக்கைனால தான் நாங்கள் திரும்ப தொழில் தொடங்க முடிஞ்சுச்சு.
ஓகே, அடுத்த வாரமே நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணிவிடுங்க. அன்றைக்கே நான் ஃபுல் அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணிடுறேன். அப்புறம் இப்போ ஏதாவது அட்வான்ஸ் கொடுக்கணுமா?
நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்கன்னு சொல்கிறதே எங்களுக்கு அட்வான்ஸ் தான் சார்.
சரி சார், நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் ஏற்பாடு பண்ணிட்டு அப்புறம் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம்.
ஓகே, இந்தாங்க.
அப்போ நாங்கள் கிளம்புறோம் சார்.
ஆ, போயிட்டு வாங்க.
வரோம்.
அப்போ நாங்கள் கிளம்புறோம் சார்.
ராஜா, நீங்கள் சீக்கிரமே இந்த கேஸ்லேருந்து கடவுள் புண்ணியத்தில் குற்றவாளி இல்லைன்னு விடுதலை ஆகணும். அதுக்காக என்னோட அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி சார்.
ம், போயிட்டு வாங்க.
ரொம்ப நன்றி சார். நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன் சார், எங்கே இது முடியுமோ முடியாமல் போகுமான்னு சொல்லிட்டு. நம்ம யாருக்குமே துரோகம் பண்ணவே இல்லை. அதனால் நம்ம நினச்சபடி தான் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் காலைல ரெஜிஸ்ட்ரேஷன் வந்துடுங்க சார். சார் அங்கே பாருங்கள்.
மாப்பிள்ள
கிளம்பலாம்.
மாப்பிள்ள, உங்களுக்கு என் பேரில் கோபம் இருக்கிறது நியாயம்தான்.
நீங்கள் கிளம்புங்க சார்.
மாப்பிள்ள மன்னிச்சிருங்க என்ன.
கிளம்புங்க ராமச்சந்திரன்.
வணக்கம் சார்.
கண்ணா இங்க
வெஜிடபிள் செக்ஷனில் இருக்கார் சார்.
கண்ணா,
என்னப்பா ஏன் ஒரு மாதிரியா இருக்கேள்? உடம்புக்கு ஏதாவது?
கண்ணா, இப்பெல்லாம் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷங்கிற சுத்தமாக தொலைஞ்சு போச்சுடா. நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டா கூட உடம்பு சரியில்லையா, ஏதாவது பிரச்சனையா, இல்லை மனசு சரியில்லையான்னு இப்படித்தானே கேட்டுன்னு இருக்கோம். நிம்மதிங்கிறதையே தேடி பார்க்க வேண்டிய விஷயம் ஆயிடுத்துறா.
என்னப்பா இது, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறேள்? நமக்கு என்ன குறைச்சல்? இந்த கஷ்டம் இந்த இதெல்லாம் தற்காலிகம் தானே. அது மட்டும் இல்லாமல் கஷ்டம் இல்லாத வாழ்க்கையில் சுவாரஸ்யம் என்னப்பா இருக்கு?
ம் ம் நீ சொல்கிறது சரிதான்டா.
ஏன்பா இப்படி விரக்தியாக பேசுகிறேள்?
வர வழியில் மாப்பிள்ளையை பார்த்தேன்டா.
பார்த்தேளாப்பா? பேசினேளா? என்ன சொன்னார்?
இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்காவது அவர் ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம். ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை கூட என்கூட பேசலடா. மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டு கிட்டக்க போனா ஏதோ துஷ்டனை பார்க்குற மாதிரி விலகி போறார். கண்ணை தப்பு எம்பேரில் தான்டா, இல்லைன்னு சொல்லலை. அவர் பட்ட துன்பத்துக்கெல்லாம் நான் தான் காரணம். அதுக்காக அவற்றை நேரில் போய் மன்னிப்பு கேட்கலான்னு போனான். என்னை நெருங்கவே விடலைன்னா எப்படிடா, எப்படி? வாழ்க்கையோட கடைசி கட்டத்தில் பெருமாள் என்ன இப்படி என்ன சோதனை பண்றாருன்னு தெரியலடா.
அப்பா, மாப்பிள்ளைக்கு உங்கள் மேலே கோவம் இருக்கிறது உண்மைதான். கண்ணப்பனை பற்றி நீங்கள் தெரியாதுன்னு சொன்னது தான் அதுக்கு காரணம். ஆனால் நீங்கள் ஏன் அப்படி சொன்னேன்னு அவர்கிட்ட எடுத்து சொன்னால் அவர் புரிஞ்சுப்பார்ப்பா. அது மட்டும் இல்லை, ஆரம்பத்துலேருந்து அவரை நம்ம வெளில கொண்டு வந்துடுறோம் வெளில கொண்டு வந்துடுறோம்னு வெறும் வாய் வார்த்தையில் பேசிகிட்டு இருக்கிறதா அவர் நினச்சிட்டு இருக்கார். ஆனால் அவரை வெளில கொண்டு வரதுக்கு நம்ம என்ன முயற்சி பண்ணோன்னு அவருக்கு தெரியாது இல்லையா? அதனால தான் அந்த கோவம் கூடியிருக்கு. அப்பா, ஆரம்பத்தில் மாப்பிள்ளை என் கிட்ட கூட பேசலை, ரிலீஸ் அன்னைக்கு கூட பேசலை. ஏதோ குழந்தையோட புண்ணியத்தில் என்கிட்டயும் கோதைக்கிட்டையும் பேசினார். அதே மாதிரி கண்டிப்பாக உங்ககிட்டயும் வந்து பேசுவார்ப்பா.